சிட்டி லைஃப் பிக்சர்ஸ் சார்பாக டூ கே லவ் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் அவர்களுக்கும் இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகை நடிகைகளுக்கும் அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் இந்த விழாவின் கதாநாயகனாக ஜாகூர் இருந்தாலும் கதாநாயகி இருந்தாலும் இன்னும் இல்லை போனால் இந்த விழாவிநாயர்கள் வந்து விழா அவங்களுக்கு அவங்களுக்கான நடத்தப்படுற ஃபங்க்ஷன் இங்கே வந்து கூடிய அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் ஓடு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை இருக்கிற கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன் முதல்ல முன்னால் இங்கே இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம் ஏன்னா இந்த படத்துக்கு ராமராஜ் வந்திருக்காரு டூ கே ஸ்டோலூஸ் அந்த நல்ல இந்த படத்துக்கு வந்திருக்கா ராமராஜ் என்ன விஷயமா இருக்குமோன்னு ஒரு சின்ன சாப்பிட்டோம் இருக்கும் ஏன்னா எதுவுமே வரைக்கும் இந்த படத்துக்கு ப்ரெஸ் மீட் நான் போனது கிடையாது அதுக்கு நான் வந்திருக்க காரணம் என்னென்னா அன்புக்குரிய டைரக்டர் சுசீந்திரன் சார் அவர் நல்ல ஒரு வெல்விஷர்ஸ் ஒரு குவாலிட்டியாக படம் நிறைய நல்ல டைரக்டர் சுசீந்திரன் அவருடைய மாமா அவர்கள் கலைச்செல்வன் மனப்பாறை அவர் ஏன் அவர் தான் எனக்கு கூப்பிட்டார் ஏன் நான் கலைச்செல்வன் கூப்பிட்ட உடனே எனக்கு வந்துக்கேன்னா ஏ நான் முதன் முதலாக அறிமுகமாக நம்ம ஊர் நல்ல ஒரு படத்தை தயாரித்த சிவராம்தாஸ் கூட அந்த கலைச்சில் அவங்களுக்கும் ஒரு ஃபைனான்சியர் அவர் இந்த படத்தை எடுத்தவர் அவருடைய பத்து நண்பர் அவருடைய அழைப்பின்பர் தான் இந்த பக்கத்தில் கலந்துக்கிட்டேன் கலந்துக்கிட்டேன் ரொம்ப சந்தோஷம் சுஷ் சார் ஏற்கனவே அந்த மாரிலிதிக்க ராஜனே சுஷ்ய பார்க்கும்போது பேசிட்டு இருந்தோம் ஒரு நல்ல மனிதர் நல்ல டைரக்டர் இன்றைக்கி வந்து எல்லார் வாயிலையும் முணுமுழுக்கிற சினிமா அப்படின்ற வார்த்தை வந்து டூ கேட்ஸ் டூ கே கெட்ஸ் டூ கே கெட்ஸு டூ கேட் சொல்கிறாங்க லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே இல்லாத இந்த காலம் அந்த காலமில் இனிமே வரப்போகிற காலமே லவ் ஸ்டோரி என்ன நிற்கும் காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத குன்று அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள ஒரு தான் சினிமா ஃபஸ்ட்டு நம்ம எஸ்கேப் ஆகணும்னா லவ் ஸ்டோரி தான் ஆனால் எல்லாரும் புலங்க வார்த்தையை சொல்கிறாங்க டூ கே லவ் ஸ்டோரின்னு சொல்லும்போது ஈஸியாக மக்களுக்கு புரியும் பார்க்குற ஒரு ஆர்வம் வரும் ரெண்டு பாட்டு போட்டு காமிச்சாங்க அது இன்னைக்கு டென்னில் எல்லாருமே நல்லா பிடிக்காங்க கேமராமேன் எடிட்டர் மியூசிக் டீச்சர் யுமான் சார் எல்லாேருமே அப்படி இருக்காங்க கண்டிப்பாக சுஜினஸ் சார் லவ் ஸ்டோரி ஏதோ ஒரு விஷயம் இருந்திருக்கும் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்சம் நான் போகும் இன்ட்ரோலு அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை மாதம் போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த படத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முதல் என்று சொன்னால் இந்த தான் சொல்ல வேண்டும் ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க நீங்க சொல்லிடுங்க ரிலீஸ் படம் அவர் ரிலீஸ் வெளியே வரும்போதே கொண்டு போய் நீட்டிடுறீங்க சொல்லுங்க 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 இதுதான் அப்படி கிடையாது இப்போ எல்லாம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க அதனால மக்கள் அதுலேயே தெரிஞ்சுக்கிறாங்க படம் நல்லா இருக்குமா இல்லை அப்படின்னு ஆனால் எந்த காலத்தையும் தோல்வி இருக்கணும் ரிவென்ஸ் சப்ஜெக்ட் ஃபேமிலி சப்ஜெக்ட் சிஇடி சப்ஜெக்ட் லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி என்னைக்கு ஃபெயிலியர் ஆகாது அது புதுமுகமாக ஆக்கி போயிருக்காங்க நிச்சயமாக காதல் கதை கிடைச்சா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படமாக அமையும் இதை இந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தில் சொல்லுவான் ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர்னு இந்த படம் ஏ சென்டர் சூப்பராக போச்சு பிஎன்சி அருமையாக போகும் ஏ சென்டர் போகிறாங்க அது மாதிரி ஏ சென்டர் பிஎன்சி சொல்கிற மாதிரி இன்றைக்கி ப்ரொடக்ஷனில் வந்து ஏ ப்ரொடக்ஷன் பி ப்ரொடக்ஷன் சி ப்ரொடக்ஷன் ஏ ப்ரொடக்ஷன் படத்துக்கு வந்து இன்றைக்கி எதுவுமே தேவையில்லை ஆட்டோமேட்டிக் எப்படி ரிலீஸ் பண்ண போகிறாங்க அந்த படம் ஓடப்போகுது ஒரு மாதம் காசு அள்ளி போகிறாங்க ஆனால் அடுத்து பி நடுத்தர தயாரிப்பாளர்கள் அதோட சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து படங்கள் பெரிய விஷயம் அந்த வகையில் இந்த புதுமூங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்னேஷ் சுப்பிரமணியை நான் மனதார பாராட்டுகின்றேன் இது போல ப தயாரிப்பாளர் முன்வர வேண்டும் படத்தை நல்ல படத்தை நல்ல டயரக்டர் வைத்து பண்ண கண்டிப்பாக படம் ஓடும் ஓடாமல் இல்லை சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க என்னை தானும் சினிமா சினிமாதான் அந்த சினிமாவும் பொழுதுபோக்காக இருக்கணும் லவ் ரொமான்ஸு காமெடி ஃபைட்டு பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெசேஜ் சொன்னால் கண்டிப்பாக படம் சக்ஸஸ் ஆகும் அதில் வந்து உண்மையிலே சார் இருக்கு பெரிய ஒரு கில்லாடி ஒரு கிரியேட்டாக ஒரு நல்ல ஒரு கேரண்டியாக பண்ணக்கூடிய ஒரு கிளாரிட்டியாக பண்ணக்கூடிய டேரக்டர் சுசு சார் அவர் படம் இந்த படம் இல்லை ஃபியூச்சர் லவ்ஸு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் வச்சுருப்பார் நீங்களும் நல்ல வழியாக கொண்டு போய் சேர்க்கணும் தான் எல்லா பொருள் இருந்தாலும் பரவாயில்ல மேக் கொண்டு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க ஆனால் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் நானும் எல்லா நடிகர்களுமே புதுமோ தான் அதனால் புதுமுக அடிகளுக்கு வாழ்த்துக்கள் அனைவரு படம் எல்லாருமே மறுபடியும் இடம் ஜெயபிரகாஷெல்லாம் நான் பல படம் பார்த்துருக்கேன் அப்போ என் படம் எப்படியாவது ஒரு படம் அந்த போடலாம்னு நினைச்சுக்கு என்ன சகமில்ல இன்னும் வினோதி நம்ம கூட சாமி படம் பண்ணியிருக்காங்க இவன் பார்த்து தெரியல அதில் கொஞ்சம் ஃபேமிலியாக இருந்தீங்க அதில் மாறணும் தெரியும் அதில் இருந்து தெரியல டூ கே டூ கே அதுவும் தெரில அதில் கொஞ்சம் ஃபேமிலி அந்த படத்தில் வினோதினு சொல்லும் போது பேர் என்ன நம்ம பேர் சொல்கிறவங்க பார்த்தா அவங்க பார்த்தா படைக்க வந்தாங்க ஆளு தெரியல மாறிட்டாங்க என்னை முடியலை பிரிச்சு படம் ஒன்று தெரியலாங்க ஆமாம் ஸோ அது மாதிரி ஜெயபிரகாஷ் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனால் பிகாஸ் படம் பார்த்துருக்கேன் ஒரு மைனியூட்டாக இருக்குது என்னுடைய சப்ஜெக்டில் ஒரு கேரக்டருக்கு வருவாய் கேரட்டத்தில் வச்சுட்டு நான் அதை மூவ் பண்ண முடியலை அந்த மாதிரி நடித்த நடிகர்கள் எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் பண்ணணும் அதை எல்லா டெக்னீஷியன் அருமையாக பிடிக்கலாம் முடியும் டெக்னீஷியன் படம் வரணும் இன்னும் சொல்ல போனால் இந்த படம் அறிமுகமான கதான எங்கள் தான் இப்படம் ஓடி அவர் மேற்கொண்டும் படம் பண்ணணும் அதே மாதிரி சுசீந்திரன் சாருக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான டைரக்டர் ரெண்டு பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்பாளருக்கு அவர் நூறுரூவா போட்டால் ஐம்பது ரூபா லாபம் வேண்டாம் முப்பது ரூபா போதும் இருபது ரூபா போதும் அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாமல் ஒரு சின்ன லாபம் வந்தாலே திரைப்படத்துறை மிக பிரம்மாமாக இருக்க வேண்டும் அனைவரும் திரைப்பட வழியை தயாரிக்கிற எண்ணம் அந்த தைரியம் அந்த தன்னம்பிக்கை வர வேண்டும் ஏன்னா இடத்தை எடுத்தால் போன வச்சு இல்லாமல் ஏதோ ஒன்று சம்திங் ஒரு நல்ல படத்தை சொன்ன மாதிரி இந்த படம் தேர்ட்டி டேஸ் மேக்சிமம் அவ்வளோதான் நாற்பது கணக்கு அவ்வளோதான் அதுக்கு மேலே ஒவ்வொரு இந்தியா ஃபிலிம் டக்கு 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 டக்குன்னு முடிப்பாங்க ஒவ்வொரு ஒன்பா பண்ண மாட்டாங்க இப்ப பூரா இந்த கியூப் பண்ணுறதுனால அது சிப்பு வச்சுருந்தாலும் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஆனால் தேர்ட்டி டேஸ்க்குள்ள அது மேலே ஒரு படத்தை பண்ணி அதுக்கு டூ லவ் ஸ்டோரி பேர் வச்சு இந்த காலத்துக்கு பிறந்து மாதிரி ஒரு காதல் கதை எடுத்துரு முடித்திருக்கும் அருமைக்குடி அன்பு சகோதரர் அருமைக்குடி டைரக்டர் சுஷீதன் சருக்கு எனது உணவார்ந்த வாழ்த்துக்களை கூறி தயாரிப்பழக்கம் இது நடித்த நடிகை இருக்கும் அனைவருக்கும் மென்மேலும் நீங்கள் வர வேண்டும் தொடர்ந்து படங்கள் போட வேண்டும் மென்மல் மென்மேல் படங்கள் உங்களுக்கு புக்காக கண்டிப்பாக வரப்படாங்க நிச்சயமாக நல்லா இருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பதவி நண்பர்களுக்கும் ஊடகருக்கும் எனது வணக்கத்தை கூறி உடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் தொகுத்து வழங்கிய கவிதா இருந்த சைலண்ட்னாக சொல்லிடுமே பின்னாடி அவங்க

அந்த காலத்திலேயே எல்லா படம் புராண படம் வந்தது காமெடி படம் வந்தது ஜென்சன் படம் வந்தது ஆக்சன் படம் வந்துச்சு லவ் படம் வந்துச்சு எல்லாமே இல்லாமல் ஒவ்வொருத்தரும் ஒரு கேரி பண்ணாங்க அதனால் எந்த படம்ன்றது இல்லை சினிமா சினிமா என்ன ஆரோக்கியம் சினிமாவில் எப்படி ஒரு ஓப்பனிங் டைட்டில் பாட்டு காமெடி ஒரு ரொமான்ஸ் பாட்டு காதல் பாட்டு இன்ட்ரோல் ஒரு நல்ல கிளை படத்தை படிச்சா போதும் அது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக ஓடும் அதுக்கப்புறம் நீங்கள் பசங்க பெருசா இருக்கு ஃபோட்டோ முதலுக்கு மோசம் இல்லாம படம் வந்தாலே போதும் வரணும் படம் ஓடணும் மக்கள் நல்லா நல்லா இருந்து பார்ப்பாங்க நன்றி வணக்கம் தேங்க்யூ ஹீரோ வந்து கை கொடுத்துருங்க சார் ஸோ ஆமா ஓகே ரொம்ப மகிழ்ச்சி ஒரு ஆ ஒரே நிமிஷம் கலெக்ஷன் மாமா வாங்க ஐந்து படம் ராமராஜன் சாரை வச்சு தயாரிச்சா என்னுடைய மாமா ஸோ teori okay. parler